அனைவருக்கும் வணக்கம். 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பொங்கலை ஒவ்வொரு விவசாயிகளும் வீட்டில் திருவிழாவாக கொண்டாடினாங்க. ஆனால் அதுக்கு மாற்றா இன்னைக்கு யார் கொண்டாடணுமோ அவங்க கொண்டாடலை. வேற யார் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்க்கில், ஸ்கூலில், காலேஜில் எல்லோருமே ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டியை கட்டிட்டு அற்புதமாக பொங்கலை கொண்டாடுறாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னா இந்த ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டியை கட்டிட்டு கொண்டாடுற நம்மளும் ஒரு காரணம். எவனோ வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்ச பெப்சி, கோக்கு, பீஸா, பர்கர்னு நம்ம வாங்கி சாப்பிட்றதுனால நம்ம விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு விலை இல்லாமல் போச்சு. அதனால் வருஷத்துக்கு 1 லட்சம் ஏக்கர் நிலம் தரிசா போடப்படுது. ஒவ்வொரு விவசாயிகளும் இந்த விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. இந்தியாவில் வாழுகிற 100 கோடி மக்களுடையும் பசியையும் 3 வேளை ருசியா தீர்க்கிற ஒரு விவசாயி தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ள முடியாம செத்து போறான். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா நம்ம விவசாயிகள் விளைவிச்ச பொருளை பேரம் பேசாம விலையை குறைக்காம வாங்கணும் அப்படின்னா நிச்சயமா அடுத்த வருஷம் அவங்களும் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டியை கட்டிட்டு இந்த பொங்கலை அற்புதமாக கொண்டாடுவாங்க. அதுக்காக அவங்க பொருளை நம்ம வாங்குவோம் அப்படின்னு இந்த பொங்கல்ல சபதம் எடுப்போம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.